எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லார்.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை Arutperunjothi. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் 3 நாட்கள் ஆழ்நிலை தியான முகாம் வருகின்ற மார்ச் மாதம் 29, 30, 31 3 நாட்கள் நடைபெற உள்ளது. அந்த பயிற்சி முகாம் பற்றிய விவரங்கள், அந்த பயிற்சி முகாமில் எப்படி கலந்து கொள்வது, அதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டையிலிருந்து 25 கிலோமீட்டர் நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை நோக்கி பயணிச்சிங்கன்னா அங்கே அர்த்தநாரிப்பாளையம் என்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த அர்த்தநாரிப்பாளையம் கிராமத்தை தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் வந்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் முற்றிலும் இயற்கை சூழல்ல நம்முடைய திருவண்ணாமலை Vallalar மிஷனுடைய Sanmarga Sangam சபை அங்கு அமைந்துள்ளது. அங்கு ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வள்ளல் பெருமானினுடைய சன்மார்க்க ஆன்மீக வாழ்வியல் பயிற்சி முகாம்கள், சத்சங்கம், மாத வழிபாடு, வார வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில வருகின்ற இந்த 29, 30, 31 இந்த ஆழ்நிலை தியான முகாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். முக்கியமா இந்த தியான முகாம்ல என்னன்னா 3 நாட்களும் நீங்க அலைபேசி பயன்படுத்த அனுமதி இல்லை. உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ அலைபேசி எல்லாம் நீங்க கொடுத்த பின்னாடி 3 நாட்களும் Mounam. நீங்க கேட்கலாம், ஐயா 3 நாட்கள் நான் மௌனத்தோட வேற என்ன அங்க நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் காலையில யோகாசன பயிற்சிகள், தியான பயிற்சிகள், அடுத்தபடியா பெருமானினுடைய ஞான உபதேசங்கள், சத்சங்கம், Arutperunjothi மகாமந்திரம் ஜபித்தல், Thiruarutpa கூட்டு வழிபாடு, மேலும் அங்கு பக்கத்துல நம்ம சபை அருகில் அமைந்துள்ள சின்ன குன்றுகள்ல இருந்து சூரியனை நோக்கி Dhyanam என்று பல்வேறு பயிற்சி முகாம்களை உள்ளடக்கியது இந்த பயிற்சி முகாம். இந்த பயிற்சி முகாம்கள்ல பல நம்ம தமிழ்நாடை தாண்டி உலகம் முழுவதும் இருந்து அன்பர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களை பார்த்திருக்காங்க. அதோடு இல்லாம வள்ளல் பெருமான் என்ற ஒரு ஞான குருவை அவங்களுடைய வாழ்க்கை துணையாக, அவங்க வாழ்க்கை பயணமாக, ஆன்மீக பயணத்திற்கு ஒரு உறுதுணையாக எடுத்துட்டு போறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ வருகின்ற மார்ச் மாதம் 29, 30, 31 சனி ஞாயிறு திங்கள் உங்களுக்கு அரசு விடுமுறை வருது. அந்த சனி ஞாயிறு திங்கள்ல இந்த 3 நாள் பயிற்சி முகாம். இப்போ நீங்க கேட்கலாம், ஐயா நான் உங்களுக்கு சனி ஞாயிறு திங்கள் அப்படின்னா நாங்கள் சனிக்கிழமை காலையில வந்துட்டா போதுமான கிடையாது. வெள்ளிக்கிழமை மாலை அல்லது கொஞ்சம் இரவு உணவுக்கு எல்லாரும் வந்துருங்க. நீங்க தமிழகத்துல மற்ற எங்க இருந்தாலும் சரி. காரணம், அது உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல அமைந்துள்ளது, போக்குவரத்துல அவங்க ரொம்ப குறைவு. எனவே நீங்க எங்க இருந்தாலும் மாலைக்குள்ள வந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பயிற்சி முகாம் அப்படின்றது சனி ஞாயிறு திங்கள் உங்களுக்கு மாலை வரைக்கும் அந்த பயிற்சி முகாம் நடக்கும். அதற்கு பின்னாடி அவரவர்களுடைய நகரங்களுக்கு, ஊர்களுக்கு நீங்கள் போய் சேரலாம். ஸோ இந்த பயிற்சி முகாமுக்குன்னு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆனால் பயிற்சி முகாமில் பயன்படுத்தக்கூடிய Thiruarutpa போன்ற சன்மார்க்க ஞான நூல்கள் வாங்க வேண்டியது கட்டாயம். எனவே அந்த ஞான நூல்களை வாங்குவதற்கான கட்டணத்தை செலுத்தி உங்கள் முன்பதிவை நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த முன்பதிவிற்கான தொடர்பு எண்கள் இங்கே கீழே கொடுக்குறோம். உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவு செய்து கொள்ளுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், ஆன்மீக ஈடுபாடு உள்ள அனைவருக்கும் பகிரவும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.